Hello friends, Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட்டாக இருந்துச்சு. ராகவ் அபி கிட்ட பேசும்போது அபி அப்படியே ரொம்ப உடஞ்சி போனாலும் நான் இந்த உண்மையை நிரூபிச்சுட்டு உங்களை விட்டு இங்கேருந்து கிளம்பி போயிடுவேன், நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குன்னு சொல்லி அபியும் ரொம்ப எமோஷனலாக தான் பேசுகிறாங்க. ஆனால் அபி பேசுனதுக்கப்புறம் ராகவ் கொஞ்சம் யோசித்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலும் பார்த்தோம்னா அடுத்து வந்து இவங்க தேடி போன ஆதாரத்தை எடுக்க போகிற நேரத்தில் கரெக்டாக அனு ஃபோன் பண்ணதுனால வந்துட்டாங்க. இப்போ அங்கே செந்தில் அண்ணன் இருக்காங்களா ஆஃபீஸில், அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்திருக்காங்க. அவங்க கண்டிப்பாக அந்த கிஃப்ட் பாக்ஸை கொண்டு வந்து அபிகிட்ட கொடுப்பாங்க. அப்போ தான் பயங்கர பெரிய ஒரு ட்விஸ்ட் நடக்க போகுது. இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்தா நம்மளை குழப்புற மாதிரி ஒரு ப்ரொமோ காட்டியிருந்தாங்க. அந்த ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னா அபி அவசர அவசரமாக வந்து அவங்க வீட்டுக்கு போய் ஆண்டாளாத்துக்கிட்ட பேசுகிறாங்க. பேசும்போது வீட்டில் யாரும் இல்லையா அப்படிங்கும்போது பார்த்தா முரளி வந்து பழசெல்லாம் மறந்த மாதிரி நடிக்கிற மாதிரி தோணுதுங்கும் போது அவங்களும் வந்து உனக்கு இப்போ தான் அது தோணுதா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அவன் நரி மாதிரி யோசிச்சா நம்ம வந்து ஓனாய் மாதிரி தந்திரம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கடைசியில் ஆக்சிடென்ட் பண்ணுற மாதிரி பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட பேசிட்டாங்க. பழசெல்லாம் ஞாபகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்காக கேட்குறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா டாக்டர் சொல்கிறாங்க, அவன் சொல்லுங்கள் இப்போ சொல்லுங்கள், பழசெல்லாம் வந்து அதாவது உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடந்துச்சு அதெல்லாம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ முரளி படுத்திருக்காங்க, டாக்டர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி பார்த்தோம்னா அபி இருந்து அவங்க சொல்கிறதெல்லாம் யோசிச்சு பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை வீடியோ எடுக்கலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்களாட்டிருக்கு. ஆனால் இதில் செம பெரிய ஒரு ட்விஸ்ட்டு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ சாதாரண ஆள்லாம் முரளி கிடையாது எல்லா உண்மையும் சொல்லி மாட்டிக்கிறதுக்கு. இப்போ லைட்டாக கண்ணை திறந்து பார்க்கும்போது அபி இங்கே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு பழசெல்லாம் ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட போகிறாங்க. இப்போ தான் அபி பயங்கரமாக குழம்பி போவாங்க. நமக்கு அடுத்து நடக்கிற ட்விஸ்ட்டு, அதாவது நம்ம கெஸ் பண்ணி பார்க்கும்போது அங்கே செந்தில் அண்ணன் இருக்காங்களா ஆஃபீஸில், அவங்க வந்து அந்த கிஃப்ட் பாக்ஸை எடுத்து வந்து கொடுக்க போகிறாங்க. அதில் தான் செம பெரிய ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன் வந்து ஸ்டோரியில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கலாம். இது சம்மந்தமாக அடுத்து நம்ம 2 நாளைக்கு பேசி ஆகணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை, 2 நாள் இருக்குது. ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் இது சம்மந்தமாக ஏதாவது நமக்கு ஹிண்ட் கொடுத்தாங்கன்னா பேசலாம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தெலுங்கு வெர்ஷனில் இருக்க ஸ்டோரி மாதிரி இங்கே ஸ்டோரி கொண்டு போகல அப்படிங்கிறனால அடுத்து என்ன நடக்குங்கிறது ஒரு கெஸ்ஸிங்கில் தான் நம்மளால் வந்து யோசிக்க முடியுது. அப்படி பார்க்கும்போது அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி கண்டிப்பாக ரொம்ப பரபரப்பாக தான் இருக்கும். ஏன்னா சங்கரும் இப்போ கையில் கிடைக்கல அப்படிங்கும்போது அபி சும்மா விட மாட்டாங்க இந்த விஷயத்தை. பார்க்கலாம் அடுத்து எப்படி ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.